Welcome to the land of waterfall. யானை இங்கே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை போக விடலை, பிளாக் பண்ணிட்டாங்க. சரி நம்ம அப்படியும் துணிஞ்சு போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா போகிற வழி எல்லாமே நிறைய போன வண்டியெல்லாம் ரிட்டர்ன் ஆகிட்டு இருந்துச்சு. அதனால் நாங்களும் பயந்துட்டு சரி ஏதாவது டேமேஜ் ஆகிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இங்கேயே ரூம் ஸ்டே பண்ணிட்டோம். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், சூப்பராக இருந்துச்சு. நல்லா குளிர் நைட்டெல்லாம். டீயை குடிச்சிட்டு அப்படியே ஒரு வாக், நல்லா இந்த செடி கொடி, இயற்கையான காற்று, ரொம்பவும் தூய்மையான காற்று, அழகான இந்த குருவிகளுடைய சத்தம், குரங்குங்க மட்டும் நம்ம பார்க்கவே முடியல. ஒருவேளை நம்ம வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அதுங்கெல்லாம் போயிடுச்சோ அதான் தெரியல. காலையிலேயே இந்த மிஸ்ட் அதெல்லாம் பார்க்க ரொம்ப ரம்மியமாக இருக்குது ஒரு வாக்கிங். ஆனால் என்னன்னு தெரியலைங்க, இந்த ஊர் பக்கம் டீ மட்டும் கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை. இஞ்சி டீ நம்ம ஊர் சைடெல்லாம் கிடைக்கிது, ஆனால் இங்கே இஞ்சி டீ எல்லாம் கிடைக்கவே இல்லை. கேட்டால் அதெல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. கட்டன் சாய் வேணால் கிடைக்கிது, அதாவது பிளாக் டீ. அப்புறம் சுக்கு காப்பி கிடைக்கிது. அதெல்லாம் கூட பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தான் சுமாராக இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஸோ நைட்டு நாங்கள் இந்த ரூமில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். இதுதான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ரூம்.
ரூம் செக் அவுட் பண்ணிவிட்டு அதிரப்பள்ளி ஃபால்ஸை நோக்கி நாங்கள் கிளம்பிட்டோம். போகிற வழியில் யானைங்களை பார்க்கலான்னு சொல்லி பார்த்தா யானைங்க போட்ட சாணியை தான் நிறைய பார்த்துட்டு போனோம். நாங்கள் பேசிக்கிட்டே போனோம். நைட்டு தான் உங்களெல்லாம் பார்க்க முடியல, பகல் நேரத்தில் இப்போ நாங்கள் வந்துட்டோம், உங்களுக்கு தைரியம் இருந்தால் வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் ஜாலியாக காரெல்லாம் பேசிக்கிட்டே போனோம். அந்த காட்டு வழி பாதை சூப்பராக இருக்குங்க. இந்த ரவுண்டு பண்ணி வருது பார்த்தீங்களா சர்க்கிள். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா யானைங்களுடைய சாணி தான். ஸோ போகிற வழியில் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன நீரோடைகள் அதெல்லாம் வருது. அதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு போய்கிட்டே இருந்தோம். அந்த காட்டு வழி பாதையை பார்த்திங்கன்னா ரொம்பவும் சூப்பராக அருமையாக இருந்துச்சு. எப்படா எது வரும் அப்படின்றது தெரியல. ஒருவேளை இந்த டேர்னிங்கில் யானை நிற்குமோ, அந்த டேர்னிங்கில் யானை நிற்குமோ அப்படின்னு சொல்லி நாங்கள் பேசிக்கிட்டே போனோம். காரில் போகும்போது எங்களுக்கே அவ்வளோ பயம்னா, ஆனால் இந்த பைக்லலாம் பார்த்திங்கன்னா எக்கச்சக்க பேர் வராங்க.
ஒவ்வொருத்தர்லாம் சில பேர் வந்து சிங்கிள் சிங்கிளாக வராங்க, சில பேர் டபுள்ஸ்லாம் வராங்க. அவங்க நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ இந்த மலக்கப்பாரா செக் போஸ்ட்டில் இருந்து அந்த அதிரப்பள்ளி ஃபால்ஸ் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த நாலு மணி வரைக்கும் தான் பைக்குக்கெலாம் அலௌடு. ஸோ அதுக்கப்புறம் அவங்க பைக்குக்கெலாம் அலௌடு இல்லை. ஆனால் காருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் அலௌடு உண்டு. ஸோ நம்ம போகிற வழியில் இது ஒரு வியூ பாயிண்ட் சூப்பராக கிடச்சிது. அது அங்கே என்ன நிற்கிதுன்னா ஒரு காட்டெருமை அவ்வளோ டீப்பாக உள்ளே நிற்கிது, நிறைய மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. நாங்கள் நின்று பார்த்தது ஒன்று தான். பட் கார் கொஞ்சம் மூவ் பண்ணி முன்னாடி போகும்போது பார்த்தா இன்னும் நிறைய காட்டெருமைகள்லாம் நின்றுட்டு இருந்துச்சு. சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட். அது முடிச்சுட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாழாச்சால் அங்கே போயிட்டோம். இதுதான் அந்த வாழாச்சால் waterfalls. லொக்கேஷன் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப அழகாக ரொம்ப ரம்மியமாக இருந்தது. இந்த தண்ணி தான் அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸை நோக்கி போய்கிட்டு இருக்கு. நாங்கள் போயிருக்கும்போது தண்ணி கொஞ்சம் அதிகம்தான். ஆனால் அங்கே இருந்தவங்க சிலர் என்ன சொன்னாங்கன்னா இந்த தண்ணியை ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த இடத்துல நின்று ஒரு பத்து நிமிஷம் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா நம்மளுக்கு நம்மளோட எந்த கவலையுமே நமக்கு நினப்பிலே வராது. அந்த அளவுக்கு அழகாக ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு இடம். வாழாச்சால் waterfalls பார்த்துட்டு அதிரப்பள்ளி போகிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு waterfalls வரும், நல்லாயிருக்கும். இதுவும் மக்கள் ஏறி போய் ரொம்ப நெருக்கமாக பார்க்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு பிரிட்ஜும் அமைச்சிருக்கிறாங்க.
Welcome to the land of waterfalls. அதிரப்பள்ளியை நோக்கி இப்போ கொஞ்ச நேரத்தில் அமர்க்களமான ஒரு வாட்டர் ஃபால்ஸில் சூப்பரான ஒரு குளியல். இங்கே பாருங்க, ரெடி ஆயிட்டான். What is mean குளியல்? குளியல் மீன்ஸ் பாத். உள்ள ரொம்ப டிராஃபிக் ஜாமாக இருக்குதுன்னு சொல்லி இங்கேயே வண்டியை போட சொல்லிட்டாங்க. அதாவது ஒரு கிலோமீட்டர் நடந்து போங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. வாக்கிங் ரொம்ப பிடிச்சமான விஷயம், அதை தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம்.
நம்ம வாழாச்சாலில் பார்த்த தண்ணி தான் இங்கேயுமே வந்து போய்கிட்டு இருக்கு. காட்ஸ் ஓன் கண்ட்ரி அப்படின்னு சொல்லி ஏன்டா சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தா இப்போ போய் பார்த்தா தான் தெரியுது, ஓ இதுக்காக தான் காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு சொல்லி சொல்கிறாங்களோ அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு கேரளா மலைகள் சார்ந்து காடுகள் சார்ந்து இருக்குது.
Hey, hey, friends, come, let's go. It's time to watch the Akif Show. Stories, fun, and games to play. Smiles and joy are on the way. Show, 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 that is the show. The name is called Akif Show. Hey,
ஏங்க அதிரப்பள்ளி ஃபால்ஸு, எம்மாடி என்ன அழகு. ஆனால் யாருக்குமே இங்கே குளிக்க அலௌடே இல்லை.
sun, at the evening time, we like to play in the swimming
சூப்பராக இருக்குது. என்னுடைய லைஃப் டைமில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன் அமர்க்கலமான ஒரு waterfall.
pool. Leave in the school. Aeroplane is used to fly. We like to eat chicken fry. Rock and roll, மூக்குல ரெண்டு ஹோல். நல்லா படிக்கணும் அவன் கிட்ட போல். Fun, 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 sky மேல sun. At the evening time, tea with bun. Stories, fun, games to play. Smiles and joy are on the way. Show, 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 that is the show. The name is called Akif Show. Hey, hey, friends, come, let's go. It's time to watch the Akif Show.
ஏ செம்ம ஜில்லுன்னு இருக்குங்க தண்ணி, செம்ம ஜில்லுன்னு இருக்கு
Stories, fun, and games to play. Smiles and joy are on the way. Show, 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 that is the show.
தண்ணி, அப்படியே தள்ளிக்கிட்டு போகுது,
The name is called Akif Show.
நிற்கவே முடியல. இயற்கைக்கு முன்னாடி எதுவுமே சாதாரண விஷயமே கிடையாது. குழந்தைங்க லேடிஸ் எல்லாம் ஓரளவுக்கு இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம குளிச்சாதான் உண்டு இங்கே. அதாவது அந்த அதிரப்பள்ளி ஃபால்ஸில் இது வந்து மேலே மேலே மட்டும் இங்கே குளிங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
Rock and roll, மூக்குல ரெண்டு
ரொம்ப டீப்பாக உள்ளே போகாதீங்கன்னு சொல்கிறாங்க. கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம, அதாவது பெரிய பெரிய கல்லுங்க இருக்குது, பாறைங்களாம் இருக்குது.
sun. The evening time, tea with fun. Stories, fun, games to
ஏதாச்சும் ஒரு இடம் நம்மளுக்கா காலில் அகப்பட்டு ஒரு சேஃபாக நின்றுட்டோம் அப்படின்னா அழகாக உக்காந்து குளிச்சுட்டு போகலாம்.
is the show. The name is
பொத்தி பொத்தி வச்ச மைக்கு இப்போ தண்ணியில பட்டுச்சு. உள்ள ஏதோ திமிங்கலம் இருக்கு, வெள்ளை திமிங்கலம். ஆ திமிங்கலம் தெரிஞ்சிச்சு. ஓ திமிங்கலம் இல்லையா, ஆசிகா. திமிங்கலம் திமிங்கலம் வெள்ளை வெள்ளை திமிங்கலம் திமிங்கலம் திமிங்கலம். வாயில அடிங்க, வாயில அடிங்க.
ஏ athirapillywaterfalls. ஐயோ, தங்கத்தை கரைச்சி கொட்டின மாதிரி இருக்கு. ஐயோ அம்மா அம்மா, இறங்கும்போது ஒன்றும் தெரியல, ஏறும்போது தான் ஐயோ செம்ம மூச்சு வாங்குது. அவ்வளோ பேர் அங்கே வழியில் உட்காந்துடுறாங்க. லேடிஸ் எல்லாம் ஏறவே முடியல. அவங்கெல்லாம் அங்கேயே அங்கேயே நின்று நின்று வராங்க, நம்மளை இடிச்சுட்டு வேற போயிடுறாங்க.
ആ എന്തിന്?
இன்னொரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? மக்கள் வந்து ஒரு வழியாக போக மாட்டேன்றாங்க. அதாவது ஆப்போசிட் சைடும் ஆக்குப்பை பண்ணுறாங்க. இப்போது ஏறுற வழியில் அவங்களும் இறங்கினா ஏறுறவங்க எப்படி ஏறுவாங்க? அதே மாதிரி நம்ம மக்கள்
കിളിയേ, അങ്ങോട്ട് കയറാൻ എന്തോരം പാടാ കഴിച്ചാന്നറിയോ?
இறங்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா ஆப்போசிட் டைரக்ஷன்லேயே இறங்குறாங்க. தப்பு இல்லை. அப்போ ஏறுறவங்க எப்படி ஏறுவாங்க? Self discipline very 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 most important thing. மக்கள்கிட்ட அந்த சுய ஒழுக்கம் கண்டிப்பாக தேவை. பாருங்க, சையத் ஆகிஃப் டயர்டாயிட்டான், ஏறவே முடியல அவனால். அவன் இதுக்கே எப்படி சொல்கிறான், இப்படி பண்ணுறான். இன்னும் கொல்லிமலை போகணும்னு சொல்லி ஒரு பிளான் இருக்குது. எப்படி போவாங்க? அது வேற ஆயிரம் படி ஏறணுமாமே, அப்புறம் ஒரு ஆயிரம் படி இறங்கணுமாமே. இதுக்கே நாக்கு வெளியே தள்ளிச்சே.
என்ன மேலே ஏற சிரமம் இருக்கா?
ஐயோ ஐயோ, ரொம்ப சிரமம், ரொம்ப சிரமம். ஒரு வழியா மேலே ஏறிட்டோம். இப்போ ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம்தான் கார் நிப்பாட்டி இருக்கிறோம். இப்போ அது வரைக்கும் நடந்து போகணும். இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பேக் எல்லாம் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டாங்க. இல்லைன்னா ஏதாவது நொறுக்கு தீனி சாப்பிட்டு வந்திருக்கலாம். ஆ வா, மக்கள் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
நாங்கள் போகிறதுக்கு முதல் நாள் நைட்டு யானைங்க வந்துருச்சு, வழி மறிச்சிடுச்சின்னு சொன்னாங்க இல்லையா, அது இவர் தான். இவர் தான் மிஸ்டர் கபாலி. இவர் வந்து நின்றுட்டு தான் ரோடெல்லாம் பிளாக் பண்ணி விட்டுட்டார். ஸோ இவரை விரட்டுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து விரட்டுறாங்க. அவங்க வந்து வண்டி டேமேஜ் ஆனாலும் சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு உயிரை துச்சம் என்ன நினச்சி அவங்க வந்து இந்த வேலையை பார்த்துட்ருக்குறாங்க. அது என்ன சாப்பிடுதுன்னா பனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் இருக்குதான். அது சாப்பிட்டா அது வந்து ஒரு மயக்கத்துலேயே இருக்குமா, அதுக்கு என்னன்னே தெரியாதான். அதுதான் சாப்பிட்டுட்டு நின்றுட்டு இருந்துச்சு. ஒரு வழியாக அதை கொஞ்சம் ஓரக்கட்டி நிப்பாட்டி அப்புறம் வண்டிங்கெல்லாம் போக வச்சுட்டாங்க.
Hey, hey, friends, don't be slow. It's time to watch the Akif show. Stories, fun, and games to play. Smiles and joy are on the way.